ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. கொடிய பாவங்களிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அப்போ எப்படி அமைந்திருக்குது? நாம் எடுத்த ஜென்மங்கள் பல கோடியில் பல லட்சம் கோடி ஜென்மம் எடுத்திருக்கிறோம். அதுக்கு உயிர் கொலை செய்திருக்கிறோம், பிற மனசை புண்படுத்தி பேசியிருக்கிறோம், புலால் சாப்பிட்டிருக்கோம், பொருள்பற்று காரணமாகவும் யான் என்ற கர்வத்தின் காரணமாகவும் அடாது செய்த பாவம் இப்போது வன்மனமாக மாறியிருக்கும். அந்த பாவம் பொல்லாத வறுமையாக இருக்கும். அந்த பாவம் நோயாக இருக்கும். அந்த பாவம் முரண்பட்ட மனைவியாக இருக்கும். அந்த பாவம் முரண்பட்ட பிள்ளைகளாக இருக்கும். அந்த பாவம் பல்வேறு வகையில் நம்ம வாட்டி வதைச்சிட்டு இருக்கும். இப்படி உள்ள ஒரு கொடிய பாவம் பாவ சுமையே உடம்பாக இருக்கும். இப்படி இருக்கும்போது எப்படியா கருணை வரும்? கருணை வராது. அப்போ கருணை அந்த இது போன்ற ஒரு கொடிய எண்ணம், கொடிய பாவங்கள் தான் சூழ்ந்து நம்மை வாட்டி வதைக்கும். அப்படி எப்படி அப்படி இருந்து விடுபடணும்? ஒரே வழி, மாதம் 2 பேத்துக்கு annadhanam செய்யணும். மற்றொரு வழி, அதிகாலை 5 மணிக்கு எந்திரிக்கணும். காலை கடனை முடித்து ஒரு வெந்நீரை ஒரு தீபம் ஏற்றம்னு இல்லை பரவாயில்ல, விழுந்து வணங்கு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.